வரக்கூடிய எம்பி தேர்தலில் நான் கோவையில் போட்டி போட போவதில்லை, எனக்கு வேறு நிறைய வேலைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஆடு அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். வேறு என்ன ஆணி புடுங்குற வேலை உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியின் தொண்டர்கள் கேட்டாலும் கூட அண்ணாமலை தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்ப்பதற்கு வேறு சில காரணங்களை அண்ணாமலையுடைய நெருங்கிய வார் ரூம் ஆட்கள் சொல்கிறார்கள். அண்ணன் எம்பி ஆக போறதில்ல, அவர் பிரதமர் ஆக போகிறாரு அப்படின்னு அந்த வார் ரூம் ஆட்கள் சொல்கிறார்கள். பிரதமர் ஆகிறதுக்கு எம்பி ஆகணும் அப்படிங்கிறது ஆடு அண்ணாமலைக்கு தெரியாதா என்பது நமக்கு தெரியல. ஐபிஎஸ் ட்ரைனிங்ல இதையெல்லாம் சொல்லி கொடுக்கலையா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. ஆனா அடுத்த பிரதமர் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையோட மூளைக்குள்ள யாரோ மணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. இதோட பின்னணி என்னன்னு இன்னைக்கு பார்ப்போம். Welcome to news roast. Annamalai அரசியலுக்கு வந்ததே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தபோது ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்திருந்தார். கவர் ஸ்டோரியாகவே அந்த பத்திரிகையில வந்திருந்தது, பசுமை vikatan. அந்த பத்திரிகையில அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் ஆடு மேய்க்கிறதுக்காக ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கிறேன், ஒரு தற்சார்பு விவசாயத்துக்கு நான் வந்திருக்கிறேன், நான் நிறைய இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக விளங்க போகிறேன், நிறைய படித்தாலும் விவசாயம் செய்யலாம், விவசாயத்திலும் நிறைய லாபம் வரும் அப்படிங்கிறத நான் எல்லாருக்கும் காமிக்க போறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பிகில் அடிச்சுட்டு இருந்தார். ஆனா அது அப்படி அல்ல. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறாரு, ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆக போறதில்ல, அவர் ஒரு நல்லவரை வழிகாட்டுவார் அப்படின்னு சொன்னதை நம்பி நிறைய பேர் அரசியலுக்கு வந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் அண்ணாமலை. அதே மாதிரி மாரிதாசுக்கும் அப்படி ஒரு கனவு இருந்தது. ஒருவேளை ரஜினி கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெற்றால் தன்னைத்தான் முதல்வராகுவார் மாரிதாஸ் நம்பிக்கொண்டிருந்தார். அதுபோல அண்ணாமலையும் நம்பிக்கொண்டிருந்தார். அதனாலதான் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்ததுமே நேரடியாக போய் பாஜகவில் சேராம ரஜினி கட்சி ஆரம்பிப்பதற்காக அண்ணாமலை காத்து கொண்டிருந்தார். கொரோனாவை காரணம் காட்டி ரஜினிகாந்த் எஸ்கேப் ஆகிவிட வேறு வழி இல்லாமல் பாஜகவில் போய் சேர்ந்தார் அண்ணாமலை. பாஜகவில் சேர்ந்த மறுதினமே அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அரவக்குறிச்சியில அவருக்கு வெற்றி பெற வக்கு இல்லை அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் சொன்னது. இப்படி இருக்கும்போது தோத்து போன ஒருத்தரை உடனடியாக கட்சியுடைய மாநில தலைவராக நியமித்தது பாஜக. அதுதான் ஆடு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது. நாம ரொம்ப பெரிய ஆள் போல் இருக்குது, நமக்கு தகுதியை மீறின பதவியெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆட்டம் போட ஆரம்பித்தார். அதற்கு பிறகு பாஜகவை வளர்ப்பதை தவிர்த்துவிட்டு தன்னை வளர்த்துக் கொள்வதில் அவர் ஆர்வம் செலுத்தினார். பாஜகவுக்கு ஐடி விங்கு, பாஜகவுக்கு வார் ரூம் என்பதை தாண்டி அண்ணாமலைக்கு என்று தனி ஐடி விங்கு, அண்ணாமலைக்கு என்று வார் ரூம் என்று சொல்லி அண்ணாமலை புகழை தமிழ்நாடு பாஜக பாடுவதற்கு ஏற்ப நிறைய விஷயங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு அமர் பிரசாத் ரெட்டி மாதிரியான அல்ல கைகளும் அவர் கூட இருந்து அவரை ஏற்றி விட்டு கொண்டே இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில அடுத்த முதல்வர் அண்ணாமலை தான் அப்படின்னு தமிழ்நாடு பாஜகவிலே சில பேர் சும்மா காமெடிக்கு சொல்லி வைக்க, அதை அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாரு. தமிழ்நாட்டின் முதல்வராவதற்கான தகுதிகள் தனக்கு அத்தனையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நம்ப ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட அண்ணாமலை முதல்வர் பதவியிலிருந்து பிரதமர் பதவிக்கு ஏன் கான்சென்ட்ரேட் பண்றாருன்னா அதற்கு காரணம் amitshah தான். சில மாதங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த amitshah பாஜகவுடைய செயல் வீரர்கள் கூட்டம் ஒன்று பள்ளிக்கரணையில் நடந்தது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்றப்போ ஒரு உற்சாக மிகுதியில amitshah சொன்ன ஒரு வார்த்தை தான் அண்ணாமலையை இன்றளவும் இயக்கி கொண்டிருக்கிறது. amitshah அன்னைக்கு என்ன சொன்னார்னா, ஏன் எப்பவுமே வடநாட்டிலிருந்து தான் பிரதமர்கள் வர வேண்டுமா, ஒரு வேட்டி கட்டிய பிரதமர் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை உற்சாகப்படுத்த அது மாதிரி கேட்டிருந்தாலும் கூட்டத்தில் கவனிச்சுட்டு இருந்த அண்ணாமலைக்கு பக்கத்தில் இருந்த அமர் பிரசாத் ரெட்டி, தலைவரே அவர் உங்களை தான் சொல்றாரு, நீங்க தான் வேட்டி கட்டி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டார். அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த எல்லாருமே வேட்டி தான் கட்டி கொண்டிருந்தார்கள். amitshahவும் கூட அன்று வேட்டி தான் கட்டி கொண்டிருந்தார் என்று நினைவு. amitshah தன்னைத்தானே சொல்லியிருக்கக்கூடும் ஒருவேளை, இருந்தாலும் கூட அண்ணாமலை மூளைக்குள்ள அமர் பிரசாத் ரெட்டியோட குரல் ஒலிச்சது. தலைவரே உங்களை தான் அவர் சொல்றாரு, நீங்க தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்லிவிட்டார். அன்றிலிருந்து முதல்வர் பதவியெல்லாம் ரொம்ப சின்னது, நம்ம டைரக்டா வந்து பிஎம் தான் அப்படிங்கிற ஒரு நினைப்புக்கு அண்ணாமலை வந்து விட்டார். அதற்கு பிறகு அவர் போகக்கூடிய இடங்கள்லாம் அந்த என் மண் என் பயணம் என் மக்கள்னு ஏதோ ஒரு பயணம் போறார் இல்லையா, அங்கு போகக்கூடிய இடங்கள்லாம் ஒரு பிரதமர் மக்களிடம் எப்படி பேசுவாரோ அது மாதிரி பேசி ஒத்திகை பார்த்தார். இது வந்து காண மயிலாட கண்டிருந்தா வான்கோழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் ஒரு பாட்டு உண்டு. அந்த பாடலுக்கு ஏற்ப நிறைய பிரதமர்களை எல்லாம் பார்த்துட்டு ராஜீவ்காந்தி எப்படி வந்து பொதுமக்களை போய் பார்ப்பாரு, ராஜீவ்காந்திக்கு பிறகு வந்த பிரதமர்கள்லாம் எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, பிரதமர் modi எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறாரு, இதையெல்லாம் பார்த்துட்டு வீடியோக்களை பார்த்துட்டு அதே மாதிரி நடை உடை பாவனைகளுடன் தன்னை ஒரு பிரதமராகவே நினைச்சிட்டு ஆடு அண்ணாமலை வாழ ஆரம்பித்து விட்டார். இப்படிப்பட்ட நிலையில தான் கடந்த வாரம் ஜே பி நட்டா பங்கு கொள்ளக்கூடிய ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சி வடசென்னையில் நிகழ்ந்தது. வடசென்னையில் ஜே பி நட்டா பேசிக்கொண்டிருந்த போது அந்த கீழே இருந்த வாரும் ஆட்கள், அண்ணாமலையின் வாரும் ஆட்கள் சில பேர் அடுத்த பிரதமர் அண்ணாமலை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்பி இருக்கிறாங்க. ஜே பி நட்டாவுக்கு தமிழ் தெரியாது, என்ன கோஷம் போடுறாங்க அண்ணாமலை பேரை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டிருக்காரு. இது மாதிரி அடுத்த பிரதமர்னு சொல்றாங்க அப்படின்றதுமே அண்ணாமலையை கூப்பிட்டு உன் காதை இதெல்லாம் கடிச்சு துப்பி விட்டுருவேன், நீ நாடா பிரதமர் ஆகுது, பிரதமர் ஆகிறதுக்கு உனக்கு வக்கு இருக்குதா, அரவக்குறிச்சியிலேயே ஜெயிக்க வக்கில்லாத ஆடு உனக்கு பிரதமர் பதவி ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஜே பி நட்டா இந்தியில காரி துப்பிட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகுதான் இவர் போய் கேட்டிருக்காரு, ஐயா நான் வந்து கோயம்புத்தூர்ல நிற்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஜே பி நட்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உனக்கு சீட்டும் கிடையாது, ஒரு மசூரும் கிடையாது, வெளில போடா, உன்னை வந்து கட்சிக்கு தலைவராக வச்சிருக்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஜே பி நட்டா கடுகெடுத்து விட்டு போனவர் அங்கே டெல்லிக்கு போயிட்டு amitshahவிடமும் modiயிடமும் இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி அண்ணாமலை வந்து தமிழ்நாடு பாஜக வந்து பாய்சன் பண்ணி கொண்டு இருக்கிறார், அவர் தான் அடுத்த பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். modiக்கு வயசாயிடுச்சு, இப்போ modi எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் ஒரு பதவியில் இருக்க முடியும், modiக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது, எனவே அடுத்து ஒரு பிரதமராக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு வரும், தென்னிந்தியாவில் இப்போது அந்த பதவிக்கு தகுதியான ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு அண்ணாமலை அங்கே ஊரில் சொல்லிட்டு திரியிறாப்ல. அண்ணாமலையை நீங்கள் எம்பி ஆக்கினீங்கன்னா அந்த ஆள் உங்களுக்கே ஆப்பு வச்சிருவான் அப்படின்னு மோடியிடம் நட்டா சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலையை கூப்பிட்டு ஜேபி நட்டா என்ன காய்ச்சினாரோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக காய்ச்சி விட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் கிளீனாக சொல்லிட்டாங்க, உனக்கு தேர்தலில் போட்டியிடுறது கூட சீட்டு கொடுக்க மாட்டோம், கோயம்புத்தூர் எம்பின்னு கனவு கினவுலாம் காணாத அப்படின்னு அவர்கள் தெளிவாகவே இவருக்கு வந்து சீட்டை மறுத்து விட்டு இருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் இந்த நரியை வந்து திராட்சையை பிடிக்கிறதுக்காக அப்படி எம்பி எம்பி பார்க்குவான், எம்பி பார்த்து திராட்சை மாட்டலை அப்படின்னு சொன்னமே சீச்சி அந்த திராட்சை புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுமா. அந்த கதையாக கோயம்புத்தூரில் நான் நிற்கலை, ஏன்னா எனக்கு வேறு வேலைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமாக பத்திரிகையாளரிடம் ஜகா வாங்கியிருக்கிறார் அண்ணாமலை. இதற்கிடையே கோயம்புத்தூரில் அண்ணாமலை நிற்கலைன்னா வேற யார் நிற்கணும் அப்படின்னா கோயம்புத்தூரில் பாஜகவின் பர்மனன்ட் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். அவர் இப்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக இருக்கிறார். எனவே அவரை கூப்பிட்டு நீங்களே வழக்கம் போல கோயம்புத்தூரில் போய் நில்லுங்க அப்படின்னு பாஜக மேலிடம் சொல்லியிருக்கிறது. ஏங்க இப்போதான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், ஏதோ பதவியில் கிதவியில் இருக்கிறேன், நாலு பேர் என்னை மதிக்கிறானுங்க, மறுபடியும் என்னை அங்கே போக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிபி ராதாகிருஷ்ணன் மறுத்துவிட இப்போது கோவைக்கு ஒரு பலியாடு வேணுமே அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதே போல தான் பொன் ராதாகிருஷ்ணனும் இந்த முறை கன்னியாகுமரியில் போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை அப்படின்றாங்க. சில நாட்களுக்கு முன்பு வரை, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி இருந்த வரை புதுச்சேரியில் நான் போட்டியிட போகிறேன், நான் இதற்காக தெலுங்கானா ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தார் தமிழிசையும். நான் ஆளுநர் பதவியிலே இருந்துக்கிறேன், நான் தேவையில்லாமல் அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையை இந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அங்கே போய் நின்று தோத்துட்டு ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போகிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் வந்து ஜகா வாங்கிட்டாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒன்றிய அமைச்சரான எல்முருகன் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக நீலகிரிக்கு வந்து அங்கே ஆஃபீஸ் எல்லாம் போட்டு அங்கு தே பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். இப்போது பாஜகவுக்கு கூட்டணி அமையவில்லை. அதற்கு காரணம் அண்ணாமலையோட ஈகோவால அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்து விட்டது. மேலும் இங்கு இருக்கக்கூடிய சில்லறை சப்பா கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ் போன்றவர்கள் கூட பாஜகவுடன் கூட்டணி என்பதில் உறுதியான ஒரு நிலையில் இப்போது இல்லை. எனவே பாஜக இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கப் போவது உறுதி அப்படிங்கிறத பாஜகவினர் நம்புகிறார்கள். எனவே தான் பாஜகவினர்கள் ஒவ்வொருத்தராக எங்களுக்கு சீட்டு வேணாம், எங்களுக்கு சீட்டு வேணாம், நாங்கள் கட்சி வேலை பார்க்குறோம், இந்த வேலை பார்க்குறோம், அந்த வேலை பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பீத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆடு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை விரும்பினாலும் கூட அவருக்கு சீட்டு தருவதற்கு டெல்லி பாஜக மேலிடம் தயாராக இல்லை. அதற்கு காரணம் அண்ணாமலையின் வாய்க்கொழுப்பு. இங்கே இருக்கக்கூடிய எல்லாரிடம் நான் தான் அடுத்த பிரதமர், என்னை பிரதமர் ஆக்கிறதுக்கு தான் modi amitshahவும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஜாலம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாய்க்கொழுப்பு தான் அதற்கு காரணம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.